என்ன ஓண்ணும் மத்திபன் டே கேட்டேன் முஸ்லிம் தற்போது ஆட்சியில் இருக்கின்ற அரசாங்கம் பல பொய்யான வாக்குறுதிகளை கூறி எங்களுடைய மக்களை ஏமாற்றி என்று ஆட்சிக்கு வந்தார்கள் கூறினார்கள் நூறு நாட்களுக்குள் மாற்றத்தை ஏற்படுத்துவோம் அனைத்தும் பொய்யாகிவிட்டது அதை போன்றும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்குள் தமிழர்களுக்கு தீர்வை தருவோம் என்று கூறினார்கள் அதுவும் ஆகவே இன்று வாக்களித்த தமிழ் மக்கள் ஏமாந்து நிற்கின்றார்கள் அதே போன்று வாக்களிக்க சொன்ன தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் இன்று மக்களுடைய தலை உறிந்து நிற்கின்றார்கள் இன்று அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அவர்கள் தமிழ் மக்கள் முன்னாடி செல்ல முடியாது வடகிழக்கு போக முடியாது இன்று தங்களுடைய பாதணிகளை கலட்டி வீசுகின்றார்கள் தமிழ் மக்கள் இன்று ராஜபக்ஷ அவர்களின் அரசாங்கத்திலே இன்று விருத்தி ஏற்பட்டது பாரிய அபிவிருத்தி ஏற்பட்டது வளர்ச்சி அடைந்தது ஆனால் இன்று மக்கள் பட்டினியால் வாடுகின்றார்கள் எங்கு பார்த்தாலும் இன்று ஒரு கிலோ அரிசியின் விலை நூறு ரூபாய் விரைவிக்கின்றார்கள் இந்த அரசாங்கம் உள்நாட்டிலே கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் பொய்யாக்கி அதே போன்று வெளிநாட்டிலேயும் என்று செல்வாக்கில் அந்த நிலையில் என்று காணப்படுகின்றார்